திண்டுக்கல்லுக்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு நிலக்கோட்டையில் உற்சாக வரவேற்பு. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை துவக்கி வைக்க வருகை தரும் தமிழக முதல்வருக்கு திண்டுக்கல் மாவட்ட எல்லையான நிலக்கோட்டை தாலுகா பாண்டியராஜபுரத்தில் நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் தலைமையில் ஆயிரக்கணக்கான கும்பம் ஏந்தி வரவேற்றனர். பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் மாவட்ட திமுக செயலாளருமான ஐ. பெ. செந்தில்குமார், வேடச்சந்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வரவேற்றனர். மேலும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் பிரதீப் தமிழக முதல்வருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். நிலக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நிலக்கோட்டை வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ், நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரவேல் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் தமிழக முதல்வருக்கு வரவேற்பு அளித்தனர். திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர்கள், இளைஞர் அணி மற்றும் மாணவர் அணி அமைப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள் என 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ரமேஷ்.